தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. I P L match நடக்கும் பார்த்தீங்களா? அதை விட பரபரப்பா ட்ரேட் விண்டோ சார்ந்த ப்ராசஸிங் பெருசாக போய்கிட்டு இருக்கு. இந்த டீம்ல அவர் போவாரா, அந்த டீம்ல இவங்க எடுப்பாங்களான்னு என்னென்ன டாக்கோ பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. இதுல என்ன ஹைலைட்னா, சம்மந்தப்பட்ட அணி நிர்வாகங்கள் மறுக்க மாட்றாங்க. ஸோ இதனாலேயே இந்த பேச்சுகள் அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ சில இன்ஃபர்மேஷன்ஸ் வெளியாக இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
Cheers. Thank you guys.
Trade ஒரு வழியா லாக் ஆயிடுச்சு. இப்போ அறிவிக்கிறதுக்கு லோடிங்ல இருக்குங்க. இன்னும் அதை அனௌன்ஸ் பண்ணல, அவ்வளோதான். மற்றபடி அணி நிர்வாகங்கள்லாம் கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. கடைசி கட்ட பேச்சுவார்த்தை சொல்லுவாங்களே, அது மட்டும் இப்போ கடைசி நேரத்தில் போய்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளேயே இந்த ட்ரேடு சைனிங் இருக்குல்ல, அது நடந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் trade window சார்ந்து ஓப்பன்லாம் இருக்காது, அது க்ளோஸ்டு. மினி ஆக்ஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ மட்டும் தான் தேவையான வீரர்களை அந்த ஒரு அமௌண்ட்டை இறக்கி வாங்குற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு வெளியே இருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, சஞ்சு சாம்சன் CSK க்கு வர்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு, கிட்டத்தட்ட. ஆனால் அதுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் கேட்ட வீரர்கள் இருக்காங்களே, அதாவது ஒரு பக்கம் Jadeja, இன்னொரு பக்கம் சாம் கரன், இவங்க ரெண்டு பேரும் ஆர்ஆர் போகிறதும் அதுவும் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கு. என்ன இது அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணல மக்களே, இது கண்டிஷன் சப்ளை மட்டும்தான். கடைசி நேரத்தில் கூட, அதாவது trade window சைனிங் இருக்குல்ல, அது முடிகிற கடைசி நிமிஷத்தில் கூட முடிவை மாற்றிக்கலாம். அதனால் அதை மனசில் வச்சுட்டே கேளுங்க ஃபுல்லாக. இதை Jadeja என்ன ஒன்று கேட்டிருக்காரா, சரி நான் ஆர்ஆருக்கு வரேன், அதாவது நான் முதல்ல ஐபிஎல் கரியர் ஆரம்பிச்சது ஆர்ஆரில் தான். இப்போ நான் சில வருஷங்களை ரிட்டையர் ஆகிறேன் அப்படின்னா ஆர்ஆர்லேருந்து ரிட்டையர் ஆக விரும்புகிறேன், பட் கேப்டனா. ஸோ கேப்டன் வாய்ப்பை ஆர்ஆர் கிட்ட Jadeja கேட்டிருக்கிறதா தகவலுங்க. ஆனால் இதுக்கு Jadeja தவிர்த்து வேற யாரை நீங்கள் சொல்ல முடியும்? ஆர்ஆர்ல இப்போ இருக்க டீமை வச்சுக்கிட்டு சஞ்சு வெளியே வந்துட்டாருன்னு வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கேப்டனை வேற யாரை கொண்டு வர முடியும்? இன்கேஸ் டீம் மேனேஜ்மெண்ட் டீமோட ஃபியூச்சரை நினச்சாங்க அப்படின்னா ஜெய்ஸ்வாலு மற்ற பிளேயர்ஸ் யாராச்சும் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் Jadejaன்ற அவ்வளோ பெரிய பிளேயர் உள்ளே போறாருன்னா கண்டிப்பாக இவர் கேப்டன் சீட்டுக்கு தகுதியான ஆள் தான். பார்ப்போம், நம்ம ஜட்டு ஒருவேளை CSK விட்டு போறாருன்னா ஃபேன்ஸ் எல்லாம் CSK ஃபேன்ஸ்லாம் இங்கே மனசோடைய அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அஸ் எ பிளேயராக இருந்த ஒரு ரிட்டையர் ஆகிறதுக்கும் கேப்டனாக இருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதில் நல்லது நினைப்போமே. ஓகே ரைட்டு விடுங்க. இந்த விஷயம் இப்போ இப்படி போயிட்டு இருக்கா, Jadeja போறாரா வராரா போறாரா வராரான்னு சொல்லிட்டு இதுக்கு நடுவில் இந்த செல்ஃபி வேற போஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக செல்ஃபின்னு எடுத்துக்கிறதா கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறதா தெரிலங்க. ஜெய்ஸ்வாலு ராஜஸ்தான் ராயல்ஸோட பிளேயரு, கீ பிளேயரு, அதுவும் இவர் தான் அடுத்து அந்த டீமோட கேப்டனாக மாறலான்ற டாக் வேற பெருசாக இருக்குது. இதுக்கு மத்தியில் ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபி என்ன சொல்ல வராங்க எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதான் பாருங்க. ஏதோ கேப்டன் வைஸ் கேப்டனா இப்போ அறிமுகப்படுத்துற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக ஜட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டு சீசன்ஸ், ஒன்றுல ரெண்டு இல்லைங்க, பன்னெண்டு சீசன்ஸ் நம்ம CSK க்காக ஆடி இருக்காப்புல. இந்த அளவுக்கு நம்ம கூட லாங் டிராவல் வேற பண்ணியிருக்காப்புல. ஆனால் இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த டீமில் விளையாட போறாருன்றதான் இப்போ பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த ட்ரேட் விண்டோவில் நிறைய பிளேயர் சார்ந்த நிறைய டாக்கட்டிவாக விஷயங்கள் வந்துட்டு இருக்குல்ல, அதில் மற்றவங்கள ஓரம் தள்ளுறங்க. எங்கே பார்த்தாலும் ஜட்டுவை பற்றி மட்டும் தான் பேசுகிறாங்க. ஏன்னா CSK க்கு அவர் பண்ண கான்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, சாதாரண விஷயமா? எங்க ஒரு பிளேயர் ஒரு விஷயத்த உருப்படியாக ஒரு ஒரு மேட்சிலும் பண்ணுறதே கஷ்டம். ஆனால் ஜட்டுவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் திடீர்னு அடிச்சு பொழந்து ஜெயிச்சு கொடுத்துருவாப்புல. ஃபைனல்ஸ் ஞாபகம் இருக்கா? ஃபீல்டிங் எல்லா மேட்சிலும் பெஸ்ட்டாக இருக்கும். பவுலிங்கு நான் சொல்ல வேணும், இப்படி ஒன்று மிஸ் ஆனால் ஒன்று இல்லை ஒரே போட்டியில் மூணுமே கிளிக் ஆகிட்டு தலைவன் மேட்ச் ஜெயிச்சு கொடுக்க பிரதான காரணமாக இருப்பாப்புல. அப்பேற்பட்ட ஜட்டுவை எந்த டீம் தான் வேணான்னு சொல்லும். ஆனால் அதுக்கு அவன் கேட்டிருக்க வேலை இருக்குது பார்த்தீங்கன்னா CSK ல, அதான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே அதிகமாக இருக்குது. CSK சார்ந்த அடுத்தடுத்த சில விஷயங்களை சொல்லிடுறாங்க இந்த ட்ரேட் விண்டோ பேஸ் பண்ணி. ரச்சின், கான்வே இந்த ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு பெருசாக எழுந்திருக்கான். ரிலீஸ் பண்ணா நினைக்கிறீங்க இவங்க ரெண்டு பேரையும்? ஓகே ரைட்டு. ஏன்னா ரச்சினோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு உங்களுக்கே தெரியும், ரொம்ப தடுமாறினாப்ல. ஆனால் அவங்க கண்ட்ரிக்கு ஆடும்போது தலைவன் பொழந்து எடுக்கிறாப்ல. பட் இங்கே சர்க்கிள் அதிகமாக இருந்துச்சு. கான்வே போன சீசனில் முற்று முழுதாக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஆனால் கிடைச்ச அந்த ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் இருக்குல்ல, அதை ஓரளவுக்கு பயன்படுத்தினாப்ல. பட் பழைய கான்வேவா வெளியே வர முடியல. அதனால என்னவோ அவங்க ரெண்டு பேர் ரிலீஸ் பண்ணலான்னு இப்போ டாக்கு. இன்னொரு விஷயம், CSK ல இருக்கிற இந்த இந்தியன் பேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பெரும்பாலானவங்கள ரிலீஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்களாம். எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் உண்மையாக இருக்குன்னா அதை நல்ல முடிவுன்னு சொல்லுவேன். போன சீசனில் இந்தியன் பேட்டர்ஸ் நம்ம டீமில் ஆடின டான்ஸ் ஞாபகம் இருக்கா? மறக்க முடியுமா அதெல்லாம்? அவங்களாம் அமுச்சு விட்டாலே நல்ல டீம் ஒன்று செட் ஆயிருவாங்க. மூணாவது பத்ரானா. ஆக்சுவலாக ஆர்ஆர் Jadeja கரணை மட்டும் கண்ணு வைக்கல, பத்ரானாவே கேட்டிருந்தாங்க. ஆனால் பத்ரானாவை CSK விட்டு கொடுக்குற மாதிரி தெரிலங்க. தோனியோட கண்டுபிடிப்பு, ஒரு நெட் பவுலராக உள்ளே வந்து நல்லா பவுல் பண்ணுறியே வா டீமுக்குள்ளன்னு சேர்த்து அதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்காலே ரெக்கக்னேஷன் கிடைச்சிது, பத்ரானா ஒரு பெஸ்ட் பவுலர் அப்படின்ட்டு. என்ன ஸ்பீடு நல்லா இருக்கு, பேஸ் சூப்பராக பண்ணுறாப்புல. பட் இந்த ஒயிட் பால் அதிகமாக போகிற விஷயம் மட்டும் பத்ரானாக்கு நிறைய இருக்கு. போன சீசனை பார்த்து கடுப்பாக இருப்பீங்களா பல பேரும், ஏன்ப்பா ஓவரை முடிச்சா போதும்ன்ட்டு. ஆனாலும் பத்ரானா இன்னும் CSK ஆழமாக நம்புறாங்க. இதுக்கு முன்னாடி பத்ரானா எந்த அளவுக்கு மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். பாலை கணிச்சு ஆடவே முடியாது. அந்த நம்பிக்கையில் இருக்கிறதுனால என்னவோ அவரை ரிலீஸ் பண்ணவும் CSK ரெடியாக இல்லை. அடுத்ததா எலிஸ், ஆஸ்திரேலியாவோட பெஸ்ட் பேசர்னு இப்போ பேர் வாங்கிட்டு இருக்காப்ல. ஆனால் நம்ம இவரை அப்பயே கொத்திட்டு வந்துட்டோம் CSK ல. CSK ல நல்ல பவுலருங்க இவரு. பட் போன முறை பெருசாக சோபிக்க முடியல. ஐபிஎல்ன்ற அந்த ஒரு ஃபார்மேட் இருக்கு பார்த்தீங்களா, டி டுவெண்ட்டி ஒரு ஃபார்மேட்டு. ஆனால் ஐபிஎல் அதில் ஒரு ஃபார்மேட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு இங்கே அது பெருசு ஐபிஎல். அதோட பல்ஸ் இருக்குல்ல, அது எலிசால சரியாக பிடிக்க முடியல. பட் அந்த அனுபவம் அவருக்கு இப்போ கையில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எலிஸ் இருக்கார் பாருங்க, இவரை தான் ஐபிஎல்ல இருக்க மற்ற அணிகள்ல கண்ணு வச்சிருக்காங்க. ஏன்பா இவருன்னா உங்க டீம்ல சொதப்பிருக்கலாம், எங்க டீம்ல கொடுப்பா, எப்படி கேகேஆர்ல ஸ்டார்க்கு அப்படி பண்ணாப்ல, அது மாதிரி எங்க டீமுக்கு இவரு பண்ணுவார்னு பல பேர் நம்புறாங்க. ஸோ எல்லிஸை கொத்திட்டு போறதுக்கு அவ்வளோ பேர் CSK கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் CSK நோன்னு சொல்லிட்டாங்களாம். உங்களுக்கே அவ்வளோ நம்பிக்கை இருந்தா எங்களுக்கு இருக்காதா, நாங்கள் வைக்கிறோம்ப்பா, உள்ளே வைக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கிற வகையில் CSK பர்ஸ் எந்த அளவுக்கு வெயிட் ஆகும் தெரியுமா? முப்பது கோடி ரூபாய். ஸோ மினி ஆக்ஷன் நடக்கிறப்ப முப்பது கோடி ரூபாய் பர்ஸோடு CSK போய் உக்காரும். அங்கே பெஸ்ட் பிளேயர்ஸ் ஒரு நாலு பேர் எடுத்தா கூட, மொத்த பணத்தை இறக்கி நாலு பேர் எடுத்தா கூட சிறப்பான விஷயமா இருக்கும். அதை விட்டு மல்லிகை கல்ல எதனா வாங்கினா கொசுறு கொடுப்பாங்க பாருங்க, அது போல போயிட்டு இத்தனை லட்சத்துக்கு இவர் அத்தனை லட்சத்துக்கு அவர்னு பொறுக்கிட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு பத்து பிளேயர்ஸ் எடுத்தா கூட வீணு. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலு பெஸ்ட் பிளேயர்ஸை இந்த அமௌண்ட்டுக்குள்ளே எடுத்தாலே பெரிய விஷயங்க. ஏன்னா மினி ஆக்ஷன்லேயே நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் வராங்க. இதை பற்றி போக போக அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, மும்பை இந்தியன்ஸ் CSK பற்றி அவ்வளோ பேசுகிறோன்னா எம்ஐ பற்றி பேசாமல் இருப்போமா? நம்ம பங்காளிங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்பின்னர் வேணும்னு இப்போ ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட ட்ரேட் விண்டோவில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக? இந்த மயாங்க் மார்க்கண்டேன்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் எப்படியாச்சும் டீமுக்குள்ளே எடுத்தணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது எஸ்ஆர்ஹெச் கிட்டே எம்ஐ பேசிக்கிட்டு இருக்கு. ராகுல் சஹர் இருக்கார்ல, அவர் எப்படியாவது நம்ம டீமுக்குள்ள கொண்டு வந்தோம்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ ட்ரேட் விண்டோலேயே இந்த ரெண்டு ஸ்பின்னர்ஸ்ல ஒருத்தர் மட்டும் எம்ஐக்கு கிடைச்சிட்டாங்க. மினி ஆக்ஷன்ல எம்ஐ ஸ்பின்னர் சார்ந்து பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஓகே, அடுத்து நம்ம லார்டு ஷர்துல் தாக்கூர், இவர் நம்ம டீமுக்குள்ள வந்தால் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு மும்பை இந்தியன்ஸ் ஆசைப்படுறாங்க. ஷர்துல் இப்போ எங்க இருக்காப்புல? எல்எஸ்ஜிலியா? ஆனால் எம்ஐ ஆசைப்படுறது நம்ம டீமுக்குள்ள வந்தால் கரெக்டாக இருக்கணும். ப்ரோ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்கி சாம் அதெல்லாம் கிடையாது, நான் அதெல்லாம் சொல்லி மழுப்ப விரும்பல. CSK ல எப்படி தீபக் சஹாருக்கு அடிக்கடி இன்ஜுரி ஆகிடும், ஓகேவா? ஒரு மேட்ச் ஆடுவாப்புல, ஒன்பது மேட்ச் உட்காருவாப்புல. இதே மாதிரி தான் எம்ஐக்கே நடக்கும். ஸோ அது போல நேரங்களில் அவருக்கு ரீப்ளேஸாக அவர் கொண்டு வரலான்ற மாதிரி தான் நம்ம CSK நினைச்ச அதே ஃபார்மெட்டை எம்ஐயும் நினச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ ஷர்துல் தாக்கூரை கண்ணு வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் கிரிக்கெட்டோட காடுன்னு போற்றப்படுற சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், அவரோட பையன் அர்ஜுன் டெண்டுல்கர், இவரை அமுச்சு விட்டுடலாம் அப்படின்னு எம்ஐ முடிவு பண்ணிட்டாங்களான்னு தெரியல. இல்லைன்னா சச்சின் ஏதாவது கேட்டு எல்எஸ்ஜி ஓனர் இருக்கார் பாருங்க, சர்ச்சைகளுக்கு பேர் போன ஓனர், அவரு ஓகே உங்க பையனை நான் என் டீம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவரு தானே வாக்குறுதி கொடுத்தாரோன்னு தெரியல. அர்ஜுன் டெண்டுல்கரை எல்எஸ்ஜிக்கு கொடுத்துட்டு ஷர்துல் தாக்கூரை எம்ஐக்குள்ள எடுக்கிற மாதிரியும் ஒரு விஷயம் இப்போ ட்ரேட் விண்டோல பேசப்பட்டு இருக்கு. இதை தொடர்ந்து இன்னும் ரெண்டு கீ அப்டேட் கொடுத்துட்றாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ். பஞ்சாப் அணி பல வருஷங்கள் கழிச்சு ஃபைனல்ஸ்க்கு வந்துச்சு பாருங்க, அதுவே பெரிய சாதனை. கப்ப அடிக்க டிசர்வான டீமா இருந்துச்சு, ஆனா அடிக்க முடியல. ஏன்னா ஆர்சிபி பர்ஃபார்மன்ஸ் அந்த மேட்ச்ல எவ்வளவு வெறித்தனமா இருந்துச்சுன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட பஞ்சாபினுடைய கேப்டன் இருக்கல ஸ்ரேயாஸ், இவரை ரீட்டைன் பண்றதுக்கு தான் டீம் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்களாம். இவரை விட்டா பெஸ்ட் கேப்டன் கிடைக்க மாட்டாருப்பா, இவரே இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் ஸ்ரேயாஸுக்கு சமீபத்தில் விழா எலும்புல பெரிய ஒரு காயம் ஏற்பட்டு அதுக்கப்புறம் ரெக்கவரி ஆகிறதுக்குள்ள ஒரு அடி ஆயிடுச்சு அது. அடுத்து ருத்ராஜ், நம்ம CSK ல அவங்க இவங்கன்னு பேசுகிறோம், ருத்ராஜை பெருசாக கேர் பண்ணுற மாதிரி தெரியல. ஆக்சுவலாக ருத்ராஜ் ஏதோ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு பல பேரும் பேசுகிறாங்களே, எனக்கு தெரிஞ்சு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்காதுங்க. ஏன்னா ருத்ராஜ்லாம் CSK ஓட பேஸ்மெண்ட்டு, போன வாட்டி பெருசாக எதுவும் பண்ண முடியல, செகண்ட் ஹாஃப்ல இல்லவே இல்லை. அதெல்லாம் இருந்தாலும் ருத்ராஜ் மட்டும் கம்பேக் கொடுத்துட்டா ஓப்பனிங் வேற லெவலில் வெயிட்டாக அமைஞ்சிரும். ஸோ ருத்ராஜை நாம ரீட்டைன் பண்ணுவதற்கான வாய்ப்பு தான் பெரும்பான்மையாக இருக்குது. அடுத்து நம்ம சர்ஃப்ராஸ் கான், ஆக்சுவலாக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் ஆக்ஷனில் ஏலம் போகாத ஒரு பிளேயர். ஆனால் வாழ்க்கை எப்படி மாறுது பாருங்க. இப்போ நிறைய ஐபிஎல் அணிகள்ல இவரை கண்ணு வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மினி ஆக்ஷனில் சர்ஃப்ராஸோட பேர் வரும், நாம கொத்திடுவோம். கோடியில் போவோம், புரியுது, நிறைய பேரை காம்பீட் பண்ணுவாங்க, நாம கொத்திடுவோம் அப்படின்னு பல பேர் ஆசைப்படுறாங்க. எப்படி அந்த ஐபிஎல் ஆக்ஷனில் விலையே போகாத ஆள், எந்த டீமும் வேணான்ட்டாங்க. ஆனால் இப்போ இந்த அளவுக்கு டிமாண்ட் அவருக்கு. இதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா, இந்த சையது முஷ்டாக் அலி தொடர் இருக்குல்ல, இதில் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் தலைவன். ஸோ அதனால தான் எல்லாரும் இப்போ அதை கண்ணை வச்சு இவர் ஆக்ஷன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஐபிஎல் அப்டேட்ஸை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்க இதே நேரம் நவம்பர் தேர்ட்டீன் டேட்டை பார்த்தாலே நம்ம ரோஹித் சர்மா ஃபேன்ஸ்லாம் ஃபயர் ஆயிடுவாங்க. மறக்க முடியுமா அந்த சம்பவத்தை அப்படின்ட்டு. ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் வரலாற்றிலேயே இரநூத்தி அறுபத்தி நான்கு ரன்ஸை ஒரே பிளேயர் அடிச்சதே கிடையாது. அடிச்சது யாரு? நம்ம ரோஹித் சர்மா மட்டும்தான். தலைவான ருத்ரதாண்டவர் இருக்கப்ப ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டா அவர் அடிச்ச ஷாட்லாம் பார்க்கணுமேங்க. ஏதோ டென்னிஸ் பால் நம்ம விளையாடுறப்ப அப்படி தொட்டா ஓடும் பார்த்தீங்களா, அப்படி போகுது ரோஹித் அடிச்ச அடிலாம். அதுவும் வித்தியாச வித்தியாசமா ஷாட்ஸ், அதெல்லாம் சத்தியமா மறக்க முடியாது யாராலையும். அப்பேற்பட்ட உலக சாதனையை படைச்சார் பார்த்தீங்க ரோஹித். அந்த நாள் தான் இன்னைக்கு எல்லாரும் பயங்கரமா ரோஹித் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்பர்ஸை பாருங்க, இரநூத்தி அறுபத்தி நாலு ரன்ஸு, நூத்தி எழுபத்தி மூணு பந்துகள்ல. பவுண்டரிஸ் எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி மூணு பவுண்டரிஸ். நிறைய பேரோட டோட்டல் ஸ்கோரே இவ்வளோதான் இருக்கும். முப்பத்தி மூணு ரன்ஸ் அடிச்சுட்டு போயிருப்பாங்க. தலைவன் பவுண்டரிஸ் மட்டும் முப்பத்தி மூணு, சிக்ஸர்ஸ் ஒன்பது. உங்களுக்கு இப்போ அந்த வீடியோ பார்க்க தோணும் பல பேருக்கும். ரோஹித்தோட அந்த ருத்ரதாண்டவர் இருக்குல்ல, அதை பார்க்க தோணும். ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க, நீங்கள் எக்ஸ்ட்ராத்தை ஓப்பன் பண்ணாலும் அதான் சுற்றிக்கிட்டு இருக்க வீடியோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மூணு இந்தியன் பேட்டர்ஸ் ஐசிசியோட ஓடிஏ பேட்டர்ஸ் தரவரிசை பட்டியலில் டாப் ஃபைவ் இடத்த பிடிச்சிருக்காங்க. மொதல் அஞ்சு இடங்கள்ல மூன்று இந்தியர்கள். அதுல நம்பர் ஒன்னு யாரு? தலைமை ஹிட்மேன் தான், ரோஹித் சர்மா. நிறைய பேரோட வயசை பத்தி கிண்டல் பண்ணுவாங்க, அவரோட ஃபிட்னஸை பத்தி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா தலைமை பிடிச்சிருக்க இடம் பார்த்தீங்களா, இதை விட என்னடா பெரிய இடம் இருக்கு, இதை கிராஸ் பண்ணி காட்டுங்கன்ற மாதிரி நம்பர் ஒன் பொசிஷன்ல இன்னும் இருக்காருங்க நம்ம ரோஹித். நம்பர் ஃபோர்ல பார்த்தீங்கன்னா சுப்மன் கில், நம்பர் ஃபைவ்ல நம்ம விராட் கோலி. இப்போ ஒரு ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணி பல பேரை விளையாடுற கனவு இருக்கும். ஏன்னா இந்தியன் டீமுக்கு போகிறது அது ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மேலே வந்துட்டு இருக்கும்போது இந்தியன் டீம்ல விளையாடாத ஆள் நீங்க, ஆனா போகணுன்ற ஆசையில அடுத்தடுத்த சுற்றுன்னு போயிட்டே இருக்கீங்க. ஸ்டேட்டை ரெப்ரசன்ட் பண்ணது அப்புறம் அது இதுன்னு விளையாட்டே இருக்கீங்க. உங்களுக்கு எதிராக ஒரு லெஜெண்டரி பிளேயர்ஸ்லாம் வந்து விளையாடணும் அப்படிங்க இருக்கும். நினைச்சு பார்க்க முடியுதா? அந்த ஆசை பல கிரிக்கெட் பிளேயர்ஸ்க்கும் இருக்கும், எமர்ஜிங்ல இருக்கவங்களுக்கு. அந்த ஆசையை நிறைவேற்றுற பொருட்டு இந்த விஜய் ஹசாரே டிராஃபி இருக்குல்ல, இந்த தொடரில் நம்ம ரோக்கோ விளையாடினா நல்லா இருக்குமே. ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் செமையா இருக்குல்ல கேட்கறதுக்கு. டொமஸ்டிக் கிரிக்கெட் டோர்னமெண்ட்ல அந்த ரெண்டு லெஜெண்டரி பிளேயர்ஸ் இந்த விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க போர்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையும். இதுல ரோஹித் என்ன சொல்லியிருக்காரு, நான் விளையாடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் விளையாடுறேன் அப்படின்ட்டாருங்க. ரோஹித் ஓகே சொல்லிட்டாப்ல.
கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு மேட்சஸ் வரைக்கும் அவர் விளையாடுற வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் விராட் கோலி கன்ஃபார்ம் பண்ணல. அவரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா டொமஸ்டிக் டோர்னமெண்ட்ல இந்த ரெண்டு பேரும் நம்ம பார்க்க முடியும். அதுவே சூப்பராக இருக்கும். ஹார்திக் பாண்டியா இவரோட ஃபேன்ஸ்க்கு ஒரு நல்ல செய்தியை கொடுத்துட்றேன். தலைவன் காயம்பட்டு அவதிப்பட்டுட்டு இருந்தார்ல, ஒரு வழியாக ரெக்கவர் ஆயிட்டாருங்க. இந்த சையது முஷ்டாக் அலி தொடர் இருக்குல்ல, அதில் விளையாட நம்ம ஹார்திக் பாண்டியா முழு உடற்தகுதியோடு இருக்காரு. ஒரு நல்ல செய்தி. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காக்கு அகேன்ஸ்டா ஓடிஐ சீரீஸ் வேற வருது, அதுக்கு ரெடி ஆகணும்ல தலைவன். அதுக்காக தான் இந்த டோர்னமெண்ட்ல போய் இறங்குறாப்ல. அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நிறைய பேர் சொல்லுவோம்ல, இந்த டீமுக்கு இவர் தான்ப்பா முகம், இந்த டீம்ல இந்த மூணு பேர் தான்ப்பா அச்சாணியே, இவங்க இதெல்லாம் தாண்டி வெளியே போக மாட்டாங்கப்பா, அந்த பாச பிணைப்பு இருக்கும், அந்த ரசிகர்களோட அன்பு கட்டி போட்டிருக்கும், அது நம்ம சொல்லுவோம் ஆஹா ஓஹோன்னு. ஆனால் அந்த பிளேயர்ஸோட மைண்ட் செட்டை பற்றி யோசிச்சு பார்த்துருக்கோமா? அங்கே நாம பிளேயராக இருந்தால் என்ன யோசிப்போம்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல இலவசமாக யாரும் ஆடுறது இல்லைங்க. Okay right. அப்படி இருக்கிறப்ப அந்த பிளேயர்ஸோட மைண்ட் செட் இருக்குல்ல, அதுக்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். உதாரணத்துக்கு Jadejaவே இப்போ நான் ஆர்ஆருக்கு போகிறேன், கேப்டன் வாய்ப்பு கிடைக்குது போகிறேன் அப்படின்னு போயிட்டாருன்னா இங்கேருந்து மண்ணள்ளி தூத்துற வேலை யாரும் பண்ணக்கூடாது. அது இங்கேயே சொல்லிடுறேன். ஏன்னா அன்புன்ற பேரில் அந்த அல்சாட்டிலாம் பல பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. கன்ஃபார்ம் ஆகல இன்னும் ஆச்சுன்னா கூட சொல்கிறேன். ஏன்னா அவங்களோட விருப்ப விருப்பம்னு ஒன்று இருக்கும்ல, அதுக்கு நாம கன்சிடர் பண்ணுவோம். வேற எதுவுமே நான் சொல்லலை மக்களே. ஏன்னா வேர்ல்ட் கப்பில் நம்ம டீம் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஃபைனல்ஸில் போய் எதனா ஆகிடும், உடனே இந்தியன் பிளேயர்ஸை இப்படி தான் அது இதுன்னு கரிச்சு கொட்ட ஆரம்பிச்சிருவோம். அது வேணாம். அவங்களுக்கு சில செல்ஃப் தாட் இருக்கும்ல, அதுக்கு மரியாதை கொடுத்து விட்டுருவோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.